ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 423வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்குது? ரத்யாசு ரங்க நிருபதேகே மணிபாதரக்ஷே த்வத் கர்ப்பரத்னஜனிதோ மதுரஹ ப்ரணாதஹ சந்தர்சன உத்சுகதியாம் புரசுந்தரிணாம் சம்பத்யதே ஸ்ரவணமோகன மந்த்ரகோஷா. ரத்யாசு ரங்கநிருபதேः மணிபாதரக்ஷே த்வத்கர்ப்ப ரத்னஜனிதः மதுரः ப்ரணாதः சந்தர்ஷன உத்சுகதியாம் புரசுந்தரீம் சம்பத்யதே ஸ்ரவணமோகன மந்திரகோஷா. எப்படி இருக்கு அர்த்தம்? மணிபாதரக்ஷே மணிபாதரக்ஷையே ரங்க நிருபதேகே ஸ்ரீரங்கநாதன் ரத்யாசு ரதம் ஓடும் வீதிகளில் எழுந்தருளும் போது துவத்து உமது கர்ப்ப ரத்ன ஜனிதோ உமது மணிகளில் இருக்கும் ரத்னங்களால் எழுந்த ரத்ன ஜனிதோன்னா ரத்னத்தினால் எழுந்த ரத்னமணிகளால் எழுந்த மதுர பிரணாத இனிய நாதம் உத்சுகதியாம் ஆர்வமுடன் சந்தர்சன பெருமானை தரிசிக்க எண்ணி புற ஸ்ரீரங்க நகர சம்பத்யதே பெருந்திரளாக வந்த சுந்தரீணாம் அழகிய பெண்களின் சிரவண மோகன கேட்டு மோகித்து நின்ன மந்திரகோஷா மந்திரகோஷமாயிற்று, மந்திர கோஷமாயிற்று. அர்த்தமாகுது உங்களுக்கு? மணிபாத ரக்ஷையே ஸ்ரீரங்கநாதன் நதம் ஓடும் வீதிகளில் எழுந்தருளும் போது உமது மணிகளில் இருக்கும் ரத்தினங்களால் எழுந்த மதுர இன்பநாதம் ஆர்வமுடன் பெருமானை தரிசிக்க எண்ணி ஸ்ரீரங்க நகர பெருந்திரளாக வந்த அழகிய பெண்களின் கேட்டு மோகித்து நின்ற மந்திர கோஷமாயிற்று அப்படின்னு சொல்கிறார். வேற ஒன்று ஸ்லோகத்தை ஒருத்தரும் படிச்சுடலாம். எப்படி? ரத்யாசு ரங்க நிருபதேகே மணிபாதரக்ஷே த்வத் கர்ப்பரத்னஜனிதோ மதுரஹ பிரணாதஹ சந்தர்சன உத்சுகதியாம் புரசுந்தரீணாம் சம்பத்யதே ஸ்ரவணமோகன மந்திரகோஷாः. ஸ்ரீ மந்திரகோஷா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.